எனக்குள்ள எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் அப்பெல்லாம் உங்கள் ஊர் அம்மன் மாதிரி உன் உன் முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அப்பதான் நீ எனக்குள்ள அதிகமாயிட்டே இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏதோ ஒண்ணு நடக்கும் ராஜேஷ். மாலதி உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு சக்தி பிரிக்கும். உங்க குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வராம ஏதோ ஒண்ணு நடக்கும். கண்டிப்பா நல்லதே நடக்கும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் ராஜேஷ்.
இதுக்கு மேலெல்லாம் பொறுமையாக இருக்க முடியாது. ம் பின்ன தேங்காய் சாப்பிடலான்னு கூப்பிட்ட, தேங்காவே தரல. என்னால் பொறுமையெல்லாம் இருக்க முடியாது. ம்
ம். நாங்க மனசு விட்டு சிரிச்சு ரொம்ப நாளாச்சு.
கவலைப்படாத, இனிமே நம்ம லைஃப் ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதான் நீ ஏதோ மேஜிக் நடக்கும்னு சொன்னியே, நடக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். ம், இப்ப தேங்காய் சாப்பிடுங்க.
மேடம், இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
ம், இருக்காங்க. நீங்க
நடராஜன் சொல்லுங்க. அப்படி அவங்களுக்கு புரியலன்னா இதே ஸ்டேஷனில் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்களே மாலதி, அந்த மாலதியோட மாமனார் வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
மேடம், நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல மாலதி, அந்த மாலதியோட மாமனார் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுமா?
ம் ம் யார் அந்த சிங்கா?
சிங்கள மேடம், தமிழ் தான்.
மறந்துட்டியா நீ? அன்னைக்கு கல்யாணத்துல சர்தார் கெட்டப்ல இருந்தாங்களே அவங்க தானே?
ம், சரிங்க மேடம்.
வர சொல்லுமா.
சார் உங்களை உள்ள வர சொன்னாங்க, போங்க.
ம் thanks.
ஆ வாங்க உட்காருங்க.
Thank you.
என்ன சார் சிங்க கெட்டப்பு காணோம், என்னாச்சு?
Singh getup போட்டதில் கொஞ்சம் அசிங்கமான விஷயம்லாம் நடந்து போச்சு, அதான் மாறிட்டேன்.
ஆஹா
மோரோவர் சேஞ்சஸ் இன்னெவிட்டபிள் இல்லை. ஒரு பியூட்டி பார்த்தீங்களா? யூஸ்வலாக மற்றவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டர் பார்ப்பாங்க.
ஆ
நாங்கள் மூணு பேரும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, வித்தியாசமா இருக்கு. அப்போ ஒன்று பண்ணுங்க, ரைட்டர் இருப்பாங்க, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட சொல்லுங்க. போங்க.
நல்லா யோசிச்சுக்குங்க மேடம், அப்புறம் வருத்தப்படுவீங்க.
ஆமா மேடம், எதுக்கு ஒரு தடவை யோசிச்சு சொல்லுங்க மேடம்.
என்ன மிரட்டுறீங்களா? போங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இல்லை நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போங்க. உங்கள் ஃபேமிலிக்கு தான் கமிஷனரை நல்லா தெரியுமே, போங்க.
<laughs> மேடம், உங்கள் நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார் உங்கள் சர்டிஃபிகேட்டுக்காகலாம் நான் ஒன்றும் டியூட்டி செய்யல.
மேடம், அந்த மாலதியை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியல. நீங்கள் எதுக்காக ராஜேஷுக்கு மாலதியை கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சீங்க? ராஜேஷ் அவகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டான்றதால தானே? அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை, அதான் உண்மை. மாலதி பொய் சொல்லியிருக்கா. இப்போ எங்கள் கம்ப்ளைண்ட்டே அதான், ராஜேஷுக்கும் மாலதிக்கும் நடுவில் எந்த தப்பும் நடக்கல, அதனால மாலதியை செக்கப் பண்ணி அது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணணும். இதுதான் எங்க பாயிண்ட்டு.
என்ன சார் என்ன பேசுறீங்க? ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கப்புறம் அவங்களுக்கு செக்கப் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன?
மேடம், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு புரியுது.
மேடம், கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆனதுக்கு பின்னால மெடிக்கல் செக்கப் எடுக்கிறதுல என்ன பிரயோஜனம்னு யோசிக்கிறீங்க, அப்படித்தானே?
தெரிஞ்ச ஏன் வீணா செக்கப் பண்ணோம்?
மேடம், அப்போ மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட மாலதிக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் நடக்க வேண்டிய தாம்பத்திய உறவு நடக்கல. அவங்க கணவன் மனைவியா வாழல. நான் சொல்றது உண்மை, சத்தியம், இதை நம்புங்க.
மெடிக்கல் செக்கப்புங்கிற பேர்ல எனக்கு எதிராக ஏதோ பிளான் பண்றாங்க மேடம்.
அப்படியா?
ஆமா மேடம், நான் தனியாள் மேடம். எனக்கு எதிராக எல்லாருமே இருக்காங்க மேடம். என்ன என்ன மன்னிச்சிருங்க மேடம். கண்டிப்பா ஏதாவது பண்ணி என்கிட்ட இருந்து ராஜேஷை பிரிச்சுடுவாங்க மேடம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் மேடம், நான் கெட்டவன் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் இப்போ ஒரு அப்பன் ஸ்தானத்துலேருந்து பேசுகிறேன், அதனால பொய் சொல்ல மாட்டேன். பாவங்க என் பையன் ராஜேஷ், அவன் போதையில் இருந்ததை யூஸ் பண்ணி மாலதியை அவன் மேலே பழிய போட்டாதான் உண்மை.
ஆமாம் மேடம், அந்த மாலதி நம்ம எல்லாருமே ஏமாத்திட்டா.
மேடம், அந்த மாலதி பெரிய கேடி மேடம்.
ஆமாம் மேடம், அவ எந்த அளவுக்கு கேடினா, உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்ததுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட சென்டிமெண்டலாக பேசி உங்களையே மூவ் பண்ணி அவருடைய காரியத்தை எவ்வளோ சாதுரியமாக முடிச்சிருக்கா பார்த்தீங்களா? ஒரு விஷயம் பாருங்களேன், அவளோட கூட பிறந்த அக்கா எங்கள் வீட்டு மருமக, அவளுக்கே மாலதியை பிடிக்கல. இவளை ஏன் மாலதியை பற்றி அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கே அந்த பொண்ணை பிடிக்கல. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கணும்ல.
மேடம், நீங்க மெடிக்கல் செக்கப் மட்டும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவளை பத்தி உங்களுக்கே தெரியும்.
லீகலா செய்யணுமா?
ஆ, லீகலாக செஞ்சா நீங்களும் மாட்டிப்பீங்க மேடம். அது எங்களுக்கு தெரியாதா என்ன? இங்கே பாருங்க, உங்களை மிரட்டுறதா நினைக்காதீங்க. எங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான். எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் என் பையன் ராஜேஷுக்கும் அந்த மாலதி எவ்வளோ மோசமானவன்றது தெரியணும். அதை தெரிய வைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான். அதையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள்லாம் நல்ல மனசு படைச்சவங்க, உண்மையான காதலர்களுக்கு நீங்கள் எவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்களை மாதிரி நல்லவங்களையே அவ ஏமாத்துறான்னா நீங்கள் எந்த அளவு ஏமாந்துருக்கீங்கன்னு உங்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதானே ரொம்ப முக்கியம்.
திலகா
மேடம்
இங்க வா.
சொல்லுங்க மேடம்.
சார்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு போய் அந்த மாலதியை அழைச்சிட்டு வா.
சரிங்க மேடம்.
ஆ, அதெல்லாம் வேணாம் மேடம், அவளுக்கு சந்தேகம் வந்துடும், அப்புறம் வரமாட்டா. நீங்களே ஏதாவது பொய் சொல்லி அவளை இங்கே வரவழைங்க, அதான் பெட்டர்.
அப்படியா? சரி, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்.
சார்.
ம்,
என்ன சார் இன்ஸ்பெக்டரை பார்த்தோன்னா அப்படியே பணிவா பேசுறீங்க?
யோ, நாம் என்ன காரியத்துக்காக வந்திருக்கோம்? அந்த காரியம் நடக்கணும்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட பணிஞ்சு போய் தான் ஆகணும். நமக்கு வேற வழி இல்லையா? நீ
சார் சூப்பரா சொன்னீங்க சார். நமக்கு காரியம் தான் சார் முக்கியம்.
வர வர இவனோட நீங்கள் தான் சார் ரொம்ப ஜிங்ஸாக கிடைக்கிறீங்க. கம்முன்னு இருங்க.
ஏயா
திலகா, இவங்க சொல்றத பார்த்தா மாலதி பெரிய ஃப்ராடா இருப்பா போல தெரியுது.
ஆமா மேடம், அப்படிதான் தோணுது. சட்டப்படி எதை செஞ்சாலும் நம்ம மாட்டிப்போம் மேடம்.
இல்ல, மாலதி எப்படி நம்மள சீட் பண்ணாலோ அப்படிதான் நம்மளும் அவளை பண்ணணும். அவ மட்டும் என்னை ஏமாத்திருக்கட்டும், நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன். மாலதியை ஸ்டேஷனுக்கு வர வைக்கணும். வர வைக்கிறேன்.
யாரு? இன்ஸ்பெக்டர்? இந்த பொம்பளையா? இவ எதுக்கு ஃபோன் பண்றா? எடுப்போமா வேண்டாமா? ஐயோ, ஒன்றும் புரியலையே.
இவ எதுக்கு ஃபோன் பண்றா? எடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்பா.
நல்லா மாட்டிட்டேன். பா, கட் ஆயிடுச்சு.
எடுக்கல பாத்தியா? காரியம் முடிஞ்சு போச்சுல்ல. உலகமே இப்படிதான்.
மறுபடியும் பண்ணுவாங்களோ?
மேடம், நீங்க இன்னொரு முறை ட்ரை பண்ணுங்க மேடம். அவ மட்டும் எடுக்கல, நானே நேர்ல போய் அழைச்சிட்டு வந்துடுறேன் மேடம்.
ம்
பண்ணிட்டாலே. ச்சே, எதுக்கு விடாம ஃபோன் பண்றா? எடுத்து தொலைப்போம், ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். அக்காக்கு நீ ஃபோன் பண்ணவே இல்லை பாத்தியா? மறந்துட்டல?
உங்களை எப்படி மேடம் மறக்க முடியும்? நீங்க எனக்கு கடவுள் மாதிரி.
செல்லம், எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? செய்வியா?
ஆ, உதவியா? என்ன பணம் எதுவும் கேட்பாளோ?
யோசிக்கிறா.
ம்.
மாலதி, நான் பேசுறது கேக்குதா?
ஆ ஆ ஆ கேக்குது மேடம்.
நான் பேசுறது கேக்குதான்னு.
என்ன உதவி மேடம்? எதுவாக இருந்தாலும் சங்கடப்படாம கேளுங்க.
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு அழுதுட்டு வந்து நிக்குது. பார்க்க பாவமா இருக்கு மாலதி.
என்ன பண்ணணும் மேடம்?
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும். டிபார்ட்மெண்ட் ஆளுங்க சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. பாவம், அதுவும் உன்ன மாதிரி நல்ல பொண்ணு. நீ வரியா செல்லம்? அக்காக்காக இந்த உதவி பண்ணுவியா?
நான் வரேன் மேடம், கண்டிப்பாக வரேன்.
தேங்க்ஸ்ரா, உடனே கிளம்பி வந்துரு.
ஆ சரி மேடம்.
வராளாம், வரட்டும் அவ இருக்கு.
டார்ச்சர் போகாட்டி பிரச்சனை, போய் தான் ஆகணும். சரி போயிட்டு வந்துருவோம். அத்தை, நான் கொஞ்சம் ஷாப்பிங் போகணும், போயிட்டு வந்துடட்டுமா?
ஏண்டி நடராஜனை பார்க்க போனியே, என்கிட்ட சொல்லிட்டா போன? நீ எங்க போன எனக்கு என்னடி? எங்கேயாவது போய் தொலை.
என்னத்த நீங்க என்ன அதையே மனசுல வச்சுட்டு இருக்கீங்க? நான் மாறிட்டேன் அத்தை.
என்னவா இருந்து என்னவா மாறி இருக்க?
என்னத்த கிண்டலா?
இங்க பார் மாலதி, அத்தை சொத்தன்னு சொல்லிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவரம் சொல்லிட்டேன்.
பின்ன என்ன சொல்றதா? ராஜேஷ் உங்க மகன் தானே? ராஜேஷோட பொண்டாட்டி நான், நீங்க எனக்கு மாமியார். வேற என்னத்த சொல்றது?
இங்க பாரு, எனக்கு மருமகனா அவன் மல்லிகா மட்டும்தான், நீ இல்ல.
ஓஹோ,
மரியாதை இங்கிருந்து போயிடு.
அப்படியா? உங்களுக்கு ஒரே மகன் தானே?
பிசாசு.
ராஜேஷ் மட்டும்தானே மகன்? அந்த ராஜேஷ்க்கு நான் தான் பொண்டாட்டி. பின்ன எப்படி அத்த மல்லிகா உங்களுக்கு மருமகளாவா? மல்லிகா இனிமே இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்க மாட்டா.
ஹேய்!
ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ம்,
சீ, போடி.
வரேன் அத்தை.
எங்கேயாவது போய் தொலை, திரும்பி இந்த வீட்டுக்கு வந்துடாத.
ம்
நாங்களாவது நிம்மதியா இருப்போம். கர்மம் பிடிச்ச.
அத்தை, மைண்ட் வாய்ஸ் போடாதீங்க, வெளியில கேக்குது.
ஏடி,
ம் ம் ம்
ஏய் சீ, போன்னு சொல்றேன்ல, போய் தொலைடி. ஏன்டி இப்படி தொல்லை பண்ற?
ஹம்.
படு பாவி,
நீங்க என்னதான் பேசினாலும் நீங்க தான் என் மாமியார், நான் தான் உங்களுக்கு மருமக. உங்களுக்கு மருமக அந்த மல்லிகா இல்ல. பாய்.
போடி போ. எவ்வளவு வெறுப்பேத்திட்டு இருக்க நீ. கடவுள் பாத்துட்டு தாண்டி இருக்கான். உன்னை ஏதாவது பண்ணுவான். ரொம்ப ஆடிட்டு இருக்கல, கண்டிப்பா ஏதாவது பண்ணுவான்டி.
ஆ okay okay bye.
Shopping போறலாம் ஷாப்பிங், மானம் கெட்டவன்.
திலகா, ரெடியா இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாலதி வந்துருவா. மாலதிக்கு சந்தேகம் வராத மாதிரி நைஸா பேசி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் மெடிக்கல் செக்கப் பண்ணிடலாம். அவ மட்டும் பொய் சொல்லி ஏமாத்திருக்கட்டும், அப்புறம் நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன். சரி, நீ போய் ரெடியா இரு.
Okay madam.
ம்.
Good morning.
Good morning.
எப்படி இருக்க?
எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா இருக்கேன்.
கல்யாணம் பண்ணிட்டு போனதோட சரி, இந்த பக்கம் எட்டியே பார்க்கல. இன்ஸ்பெக்டர் அம்மா உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, மறந்துட்டியா?
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என் மாமியார் வீட்டில் நான் சமைச்சாதான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அவங்கள கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு, அதான் வர முடியல.
சரி, இன்ஸ்பெக்டர் அம்மா உனக்காக வெயிட் பண்றாங்க, போய் பாரு.
ஆ
ம்.
நாயுடு நல்ல வேளை அவ நம்மளை பார்க்கல, பார்த்துருந்தா ஷாக்காக இருப்பாள்ல.
சார். கண்டிப்பா சார்.
ஆட்ரு சார், மூணு அடி தான் இருக்கா, ஆனால் முந்நூறு அடி பாயிரா இல்லை, கேடி தான் சார் அவ.
ம், உங்கள் மருமகளாச்சே சார்.
மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ, உட்காருமா.
ம்.
என்ன மறந்துட்டல்ல? ஃபோன் கூட பண்றதில்ல.
ஐயோ உங்களை எப்படி நான் மறப்பேன்? மறக்கக்கூடிய ஆளா?
இப்போ போகலாம்.
என்ன மாலதி, ஏதாவது விசேஷம் உண்டா?
மேடம்,
உண்டா இருக்கியான்னு கேட்டேன்.
ஆ ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணலான்னு ராஜேஷ் சொன்னார்.
ம்.
அதான் கொஞ்ச நாள் வேண்டான்னு முடிவு.
ஆமாம் இன்ஸ்பெக்டர், என் மருமகளுக்கு மணாளன் சொல்லே மந்திரம். அதனால தான் அவன் சொல் பேச்சை கேட்டு குழந்தை பெற்றுக்கிறத ரெண்டு வருஷம் தள்ளி போட்டிருக்கா. இவ்வளோ ஏன் இன்ஸ்பெக்டர், இன்னும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலாம் பார்த்துங்களேன், அவ்வளோ பதிபக்தி.
என்ன மாமா இங்க எதுக்கு வந்தீங்க?
உன்னை பார்க்கத்தான் மருமகளே. அது எப்படி எப்படி ரெண்டு வருஷம் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்கலான்னு ராஜேஷ் சொல்லிட்டானா?
என்ன மேடம் இவர் எதுக்கு வந்தாரு?
ஹலோ நடராஜன் சார், மாலதி எனக்கு தங்க மாதிரி, எனக்காக என்ன வேணா செய்வா.
ஓ
அது ஒன்றும் இல்லை மாலதி, இந்த நடராஜன் சார் என்ன சொல்றாருன்னா, உனக்கும் இவர் மகனுக்கும் அன்னைக்கு நைட்டு எதுவுமே நடக்கலையாமா, பொய் சொல்லிட்டியாமா.
போய்.
நீ சொன்ன பொய்ய நம்பி ராஜேஷை ஃபோர்ஸ் பண்ணி நான் தப்பா கல்யாணம் பண்ணி வச்சிட்டேனா, என் மேலேயே கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்றாரு.
மாலதி, இன்ஸ்பெக்டர்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உனக்கு அவங்க மேலே அலாதி பாசமாமே, அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்பியாமே. அதனால அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க, சார் சார் மாலதி ஆக்ஷன் போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிடலாமா ஓகேயான்னு கேட்டாங்க. நான் ஓகேன்னு சொல்லிட்டேன், நீயும் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.